ஒவ்வொருவரிடமும் ஒவ்வொரு விதமாக நடந்து கொள்வது ஏன்?
ஓம் சாந்தி. நம்ம தினமும் நிறைய பேரை பார்க்குறோம், பேசுகிறோம், நிறைய பேர் கூட இருக்கோம். அப்போ நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு விதமாக நடந்துக்கிறோமா அப்படின்னா ஆமாம் அப்படின்னு தான் சொல்லணும், எஸ்ன்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம கூட யார் இருக்கிறாங்க, அவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்க்குறோம். நம்ம யார் கூட பேசுகிறோம், பழகுறோம், வீட்டிலே ஆகட்டும் இல்லை வேலை செய்யக்கூடிய இடத்துலையே ஆகட்டும், அவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு பார்த்து திரும்ப அதையே நாம் ரிஃப்ளெக்ட் பண்ணுறோம். அன்பாக பேசுகிறாங்களா? ஓகே, நம்மளும் அன்பாக தான் பேசணும். மரியாதை கொடுக்குறாங்களா? சரி, நாமும் மரியாதை கொடுப்போம். உதவி செய்கிறாங்களா? நாமும் செய்யணும். அப்போ அவங்க அந்த சைடு எப்படி இருக்காங்களோ அது போல் நான் என்னோடய மனநிலையை மாற்றிக்கிறேன். ஆனால் யார் இதுக்கு ஆப்போசிட்டாக இருக்காங்க, அன்பாக நடந்துக்கலைன்னா நான் மட்டும் ஏன் அன்பாக இருக்கணும்? மரியாதை கொடுக்கல நான் மட்டும் ஏன் மரியாதை கொடுக்கணும்? உதவி செய்யலை எனக்கு, இப்போ எனக்கு முடியும் தான், ஆனால் நான் ஏன் செய்யணும் அப்படிங்கிற மனநிலை நமக்கு வந்துடுது. நமக்கு தவறான புரிதல் இருக்குது. மற்றவங்க எப்படி இருக்காங்களோ அது போல தான் நாம் நடந்துக்கணும். ஆனால் அது தவறான புரிதல். என்னுடைய உண்மையான குணம் என்ன, என்னுடைய தன்மை என்ன, அதில் நான் நிலச்சிருக்கணும். ஒவ்வொருத்தருக்கு ஏற்ப மாறிக்கிட்டே இருக்கிறது ஒரு பலவீனமான மனிதனோட அடையாளம். ஒரு ஸ்ட்ராங்கான மனிதன், மனோபலம் நிறைஞ்சவங்க அப்படின்னா, மன நலமாக இருக்கிறவங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க அவங்களுடைய குணங்களை விட மாட்டாங்க. எதிரில் இருக்கிறவங்க எப்படி வேணால் இருக்கலாம், நடந்துக்கலாம், ஆனால் நான் எப்படி இருக்கணுங்கிறத தீர்மானம் செய்யக்கூடியவங்களா நாம தான் இருக்க வேண்டும். ஓம் சாந்தி.